அனைவருக்கும் வணக்கம். நாம் கலைக்கோட்டு மகரிஷி என்று அழைக்கப்பட்ட ரிஷ்யசிருங்க முனிவர் பாடியருளிய உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய யோக சாதகர்கள் தக்க குருவை அணுகி அவருடைய ஆணைப்படி வழிநடக்க வேண்டும் என்பதை அனைத்து சித்தர்களும் வலியுறுத்தி சொல்லி வருகிறார்கள். இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கலைக்கோட்டு மகரிஷி என்று அழைக்கப்பட்ட ரிஷ்யசிருங்க முனிவருடைய வாழ்க்கை மிகவும் வினோதமானது. ரிஷ்யசிருங்க முனிவர் எங்கே இருந்தாலும் அங்கே நல்ல மழைப்பொழிவு இருக்கும், இயற்கை வளம் செழித்து வளர்ந்திருக்கும், உன்னதமான வாழ்க்கை சூழலை அங்கிருக்கக்கூடிய மக்கள் அனுபவிப்பார்கள் என்று பொதுவாக நம்பப்பட்டது. ரிஷ்யசிங்க முனிவர் இருந்த இடத்திலே எப்படி செல்வம் செல்வாக்கு செழித்திருக்குமோ, இயற்கை வளம் குன்றாது இருக்குமோ, அதுபோல ரிஷ்யசிங்கர் என்று அழைக்கப்பட்ட கலைக்கோட்டு மகரிஷி சொல்லக்கூடிய ஞான கருத்துக்களை தினசரியும் வாசித்து பார்த்து அவருடைய தூய வழிகாட்டுதல் படி நடக்கக்கூடியவர்கள் நிச்சயம் ஞானத்தை பெற்றவர்களாகவே இருப்பார்கள் என்றால் அது மிகையாகாது. நமக்கு முன்னால் வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் சொல்லிய வார்த்தைகள் அனைத்தும் சத்தியமானவை. புத்தி மோட்சத்தை பெற வேண்டும் என்று கருதி இருக்கக்கூடிய யோக சாதகர்கள் இது போன்ற ஞானிகள் மகான்களுடைய நூல்களை வாசித்தாக வேண்டியது அவசியமாகிறது. தக்க குரு இல்லாமல் ஒருவன் யோக வெற்றி காண முடியாது என்கிற கருத்துக்களை கலைக்கோட்டு மகரிஷி சொல்லியபடியாக கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பதிவிலேயும் இந்த உடல் இந்த உடல் உருவாகி இருப்பதற்கு காரணமான பஞ்சபூதங்கள் இவை உருவான விதமும் அவை நம்மிலே இருந்து எப்படி வெளிப்படுகின்றன என்கிற விதமும் இன்னமும் நுணுக்கமாக கலைக்கோட்டு மகரிஷியின் சொற்களாலேயே இன்றைய பதிவிலேயும் பார்க்கலாம்.
பாரப்பா முன் சொன்ன விவரம் போலே பதிவாக நின்றாக்கால் பிரம்மம் ஆச்சு. நேரப்பா நின்று இலங்கும் ஜடங்கள் எல்லாம் நீங்காமல் பார்வைக்கும் பூதமாச்சு. சாரப்பா பூதத்தை ஏவல் வாங்கும் தருவான ஆதிகுரு தாழை பற்றி காரப்பா மனது ஒடுங்கி நிலையில் நின்றால் கண்காணா பரவெளியில் கலப்பாய்தானே. பரவெளி சிதாகாசம், சித் என்கிற அறிவு விரிவடைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவுமயமான ஒரு உலகம். அந்த உலகத்திலே சென்று சேர்ந்தவருக்கு துன்பம் இல்லை. பரவெளி என்பது உன்னதமான பெருவெளி, அதுவே ஆகாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த ஆகாயத்திலே ஆனந்தம் மாத்திரமே நிலைத்திருக்கும். துன்பம் இல்லை, வறுமை இல்லை, கடன் இல்லை, குடும்ப தொல்லைகள் இல்லை, உடல் இல்லை, அதனால் நோய் இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை, தூக்கம் இல்லை. இவை எவையுமே இல்லாத ஆனந்தமயமான ஒரு உலகம் இந்த பரவெளி என்று அழைக்கப்பட்ட இடம். இந்த பரவெளியிலே சென்று கலப்பதற்கு முறையாக யோக பயிற்சி செய்து அங்கே செல்வதற்கான கடவுச்சீட்டை பெற்றாக வேண்டும். பரவெளியிலே கலப்பதற்கான கடவுச்சீட்டை பெற்றுத்தரக்கூடிய ஆற்றல் நம்முடைய குருமார்களுக்கு மாத்திரமே இருக்கிறது. பார்ப்பதற்கு ஐந்து பூதங்களால் உருவாக்கப்பட்டதாக நம்முடைய உடல் தோன்றினாலும் இது பரவெளி என்கிற ஆகாயத்திலே கரைந்திருக்கக்கூடிய ஒரு சிறு தூசி என்றே ஆகும். விஞ்ஞானிகள் செயற்கைக்கோள்களை ஆகாயத்திலே ஏவி நெடுந்தூரம் சென்ற பிறகு நம்முடைய பூமியை படம் பிடித்து காட்டுகிறார்கள். ஒரு சிறிய புள்ளியாக, ஒரு வெளிச்ச புள்ளியாக நம்முடைய பூமி காணப்படுகிறது. ஆகாய வெளியை கடந்து அப்பாலும் சென்று விட்டால் நம்முடைய பூமி தூசியை விட சிறியதாக கண்களுக்கு கூட தென்படாத அளவிலே மாறிவிடும். இப்படிப்பட்ட நுணுக்கமான சின்னஞ்சிறிய புள்ளியிலே இத்தனை கோடி ஜீவராசிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அருகிலே இருந்து பார்க்கும் போது எல்லாமே பெரிதாக தெரியும். தொலைவிலே சென்று பார்க்கும் போது தூர தூரமாக இல்லாமல் ஆகி போகும். அதுபோல இந்த மானுட உடல் வாழ்க்கை என்பது வெறும் உலகை காண்கும் கண்களால் காணும் போது பிரம்மாண்டமாக நம்மை பயமுறுத்துவதாக இருக்கும். ஆனால் அகக்கண்கள் என்றழைக்கப்பட்ட மூன்றாவது கண்களை கொண்டு பார்க்கும் போது நிச்சயமாக நம்முடைய ஆத்ம சன்னிதானம் தென்படும்.
ஆதிகுருவின் திருவடிகளை பற்றி கொண்டால்தான் பரவெளியிலே கலப்பதற்கான ஆற்றல் கிடைக்கும். ஆதிகுரு யார்? இந்த கேள்விக்கு ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரை தவிர வேறு எவராலும் விளக்கம் சொல்ல முடியாது. காரணம், அடங்கிய மனமே ஆதிகுரு சத்குரு என்று ஞானபிதா முழங்கினார்கள். ஞானபிதாவின் வழிகாட்டுதல் படி நம்முடைய மனதை குருவாக மாற்றிக்கொண்டு விட்டால் பஞ்சபூதங்களால் தொகுக்கப்பட்டதாக தோன்றக்கூடிய இந்த மாய உடல் மறைந்து போய் யோக உடல் என்பது நமக்கு வாய்க்கும். அந்த யோக உடலை கொண்டு வந்து விட்டால் அதன் பிறகு பரவெளி என்கிற ஆகாயத்திலே ஆனந்தமயமாக சென்று கலந்திருக்கலாம். இதைத்தான் இத்திருப்பாடல் வழியாக கலைக்கோட்டு மகரிஷி சொல்லுகிறார். அதற்கு மனம் ஒடுங்கி குருவாக மாறி அமைய வேண்டும் என்பதே கருத்தாகிறது. தானென்ற சுழிமுனையின் சோதியைத்தான் தன்மையுடன் சொல்லுகிறேன் மைந்தா கேளு. கோனென்ற ஆதாரம் மேல் ஆதாரம் கூர்மையுடன் ஆர் அறிவார் உலகமாந்தர். சானென்ற தன் புலனை ஒடுக்கி மைந்தா சரியாக புருவநடு வெளியிலேதான் நானென்ற உச்சி உண்ணாக்கின் மேலே நன்றாக பார்த்து நீ பூசை பண்ணே. உண்ணாக்கின் நேர்மேலே இருக்கக்கூடிய இரு தொலைகள் புருவ மத்தியம் என்று அழைக்கப்பட்ட சுழுமுனையை சென்று சேர்வதற்கான இரண்டு பெரிய வாயில்கள். இந்த வாயில்கள் வழியாக வாசிப்பாதை என்று அழைக்கப்பட்ட அண்ணாக்கு பாதை வழியாக துல்லியமாக பயணித்து செல்லும் போது சுழுமுனை மத்தியம் என்பது திறக்கும். சுழுமுனை மத்தியம் என்பது திறந்தான போதுதான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று அழைக்கப்பட்ட மேல் ஆறு ஆதாரங்களின் பயணம் என்பது தொடங்கும். ஆறாதார பயணத்தை தொடங்க வேண்டும் என்றால் மேல் ஆறு ஆதார பயணத்தின் தொடக்கமாக புருவ மத்தியத்திலே புலன்கள் ஒடுங்கி மனம் ஒடுங்கி அசையாமல் ஆடாமல் நிற்க வைக்க பழக வேண்டும். இதை பழகுவதற்கு ஏற்கனவே இது போன்ற பயிற்சியிலே ஈடுபட்டு தன்னை வென்றெடுத்துவிட்ட உத்தம சத்குருமார்களின் வழிகாட்டுதலும் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரிலே மனச்சோர்வு ஏற்பட்டு விடாமல் செய்யக்கூடிய பயிற்சியும் அவசியமாகின்றன. புருவ நடு என்பதுதான் பரவெளி என்கிற ஆகாயத்திற்கு செல்வதற்கான கதவு. இந்த கதவை திறந்து பார்த்தபோது வெட்டவெளியாக காணப்படும். அந்த வெட்டவெளிக்குள்ளே நுழைந்தான பிறகு இந்த உடல் இந்த உடலை உருவாக்கி வைத்திருப்பதாக இருக்கும் மாய ஐந்து பூதங்கள் இவையெல்லாம் இல்லாமல் ஆகின்றன.
மரணத்திற்கு பின் என்ன ஆகிறோம் என்கிற தேடுதல் எல்லோருக்கும் இருக்கிறது. மரணத்திற்கு பின் ஆன்மாக்கள் இந்த பரவெளிக்குள்ளேதான் நுழைகின்றன. சாமானிய ஆன்மாக்கள் கர்மவினை காரணமாக மறுபடியும் புலன்களை சுமந்திருக்கும் பூத உடலை கொண்டு பிறவி எடுக்கின்றன. தன்னை வென்றெடுத்து ஆத்ம பிரகாசத்தோடு பரவெளிக்குள்ளே நுழையக்கூடிய ஆன்மாக்கள் தாங்கள் விரும்பிய காலம் வரையிலும் சொரூப சித்தி பெற்றிருந்த புண்ணியமான ஜோதி உடலோடு வாழ்ந்திருக்கும். அதன் பிறகு விரும்பினால் இந்த உலகிலே வந்திருந்து இங்கே நடக்கக்கூடிய காட்சிகளை காண்பதும் உண்டு. வேண்டாம் என்று பரவெளி ஆகாயத்திலேயே தன்னை கரைத்து கொண்டு விடுவதும் உண்டு. இந்த இரண்டுமே யோகசாதன பயிற்சியிலே முதிர்ந்த ஞானியால் சரியாக இனம் பிரித்து பார்க்கப்பட்டு பயணிக்க உதவக்கூடியதாக இருக்கும். அருமை சகோதர சகோதரிகளே, உள்நாக்கின் நேர்மேலே உச்சியிலே உற்றுற்று பார்த்து முறையாக பூசை செய்து வந்தால் மேல் ஆறு ஆதாரங்கள் என்று அழைக்கப்பட்ட ஆறாதார பயணம் தொடங்கும். பயணத்தின் முடிவிலே ஆனந்தமயமான பரவெளி என்கிற சொர்க்கம் நமக்காக காத்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.